அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரக பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன தாக்கத்தை சனி பகவான் ஏற்படுத்த போகிறார், உங்களுக்கு நற்பலன்களை வழங்க போகிறாரா இல்லது அசூப பலன்களை வழங்க போகிறாரா சனி பகவான்? இந்த வக்ரக உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா, இந்த வக்ரக காலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரக காலம் எவ்வாறு அமைந்திருக்கு, முதல்ல வக்ரக காலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, இந்த சனி வக்ரக காலத்தில் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களில் ஒன்பதாவது கிரகம் சனி கிரகம். சனி பகவான் நீதிமான். இவர் அரசனை மட்டுமில்ல அனைத்து மனிதர்களையும் தண்டிக்கக்கூடியவர். இவரிடம் எந்த அமைச்சரோட சிபாரிசும் எடுபடாது. இருந்தாலும் சரி, யமனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, சனியின் தண்டனையிலிருந்து தப்பவே முடியாது. எல்லோருக்கும் ஒரே தீர்ப்பு தான். அரசனை ஆண்டியாகவும் ஆண்டியை அரசனாகவும் மாற்றும் வல்லமை சனி பகவானுக்கு ஒருவருக்கே உள்ளது. எல்லோருக்கும் கொடுத்துமே இவர் கெடுதல் தான் செய்வாரா, நன்மை எதுவும் வழங்க மாட்டாரா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அவரவர் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையும் சில கெடு பலன்களையும் மாற்றி வழங்குவார். இந்த வக்ரக காலத்திலையும் அப்படிதான் செய்ய இருக்கிறார். சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் நன்மையை வாரி வழங்க இருக்கிறார் சனி பகவான். சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் சில பாதிப்பை உண்டாக்குவார். அதுதான் இந்த சனி வக்ரக பெயர்ச்சினால உங்களுக்கு ஏற்பட போகுது. சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கியிருந்து பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களையும் சில கெடு பலன்களையும் தரக்கூடியவர். இந்த நிலையில இவர்தான் இந்த இரண்டரை ஆண்டு காலம் சில முறை வக்கரக பயிற்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகர்ந்து சில மாற்று பலன்களை மாற்றி தருவார். இந்த வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களில் அவ்வப்போது வக்கரக நிலையிலும் வக்கரக நிவர்த்தி பயிற்சியும் அடையும் போது சில மாற்று பலன்களை சனி பகவான் வழங்குவார். மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் வக்கரக பயிற்சி அடைய இருக்கிறார். அதாவது எதிர் திசையில் நகரப்போகிறார். இது நாள் வரையிலும் முன்னாடி நடந்துகிட்டு இருந்த சனி பகவான் இனி பின்னோக்கி நகர்வதால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. இந்த வக்கரக காலம் அப்படிங்கிறது எத்தனை நாள் அப்படின்னா ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையிலும் இந்த வக்கரக காலம் இருக்குது. இந்த வக்கரக காலத்தில் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் தான் கிடைக்க போகுது. ஏன்னா இது நாள் வரையிலும் சனி பகவானோட பிடியில் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறோம் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க. ஏன்னா சனி பகவானால் நிறைய கஷ்டங்களையும் நிறைய துன்பங்களையும் இது நாள் வரைக்கும் அனுபவிச்சுட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷ காலமாகவே நிறைய பிரச்சனைகளை நிறைய இன்னல்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அப்படி இருக்காதுங்க. சனி பகவானால் உங்களுக்கு சில நன்மைகள் தான் கிடைக்க போகுது. அதே மாதிரி வேலையில் ரொம்ப நாளாக வேலையில் வேலையில் ஏதாவது பதவி உயர்வு கிடைக்காதா, சம்பள உயர்வு கிடைக்காதா, இப்படியே தான் நம்ம வாங்குகிற சம்பளம் மாதம் ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கினா பத்தாந்தேதிக்குள்ளே காலி பண்ணிவிட்டு இருபதாந்தேதி பத்து பதினொன்றாந்தேதியிலேருந்தே கடன் வாங்க வேண்டிய ஒரு பொழப்பு இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அப்படி இருக்காதுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை சனி பகவான் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு வழங்க போகிறார். சனி பகவான் தற்போது கும்ப ராசியில் கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பயணம் செஞ்சிட்டு இருக்கிறார். அவர் பின்னோக்கி நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை மீண்டும் நேராக பயணம் செய்ய போகிறார். இப்படி நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சனி பகவான் பின்னோக்கி வக்கரகம் அடைந்து சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின் கும்பராசியில் பயணம் செய்துட்டு இருக்கிறார். இவர் பின்னோக்கி நகர்வதனால நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய நற்பலன்களை வழங்கியிருக்கிறார். அதுவும் சனி வக்கரகமாவதுனால பெரிய தாக்கம் ஏற்படுமோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து பொற்காலமாக இருக்க போகுது. நிதி நிலைமையில நல்ல ஒரு உயர்வும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு இனி கிடைக்க போகுது. இப்போது சனி வக்கரகமாவதால் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக தான் இனி அமைய போகுது. பணிபுரியும் இடத்துலையும் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மரியாதை இருக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையும். வாழ்க்கை துணையினாலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் இனி அமைய போகுது. சுப பலன்கள் நிறையவே கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த நேரத்தில் வணிகத்தில் அல்லது தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை பெறலாம். இதனால் வரையிலும் நிறைய நஷ்டம் இருந்திருக்கும். கடன் வாங்கி குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இனி அப்படி இருக்காதுங்க. அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக உங்களுடைய கடனெல்லாம் அடிச்சுட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வரப்போகிறீங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை மாற்றி வழங்க போகிறார். புதிய ஒப்பந்தம்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்படியாக அதிக சுப பலன்களை நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வழங்க இருக்கிறார்.
நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையிலும் சனி வக்ரக காலம் இருக்கிறதுனால வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடுதலாகவே நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னா வருகின்ற செலவை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். இதேமாதிரி வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வீடு கட்டலாம். அதே மாதிரி சில பேர்லாம் நிலம் வாங்கலாம், ஏதாவது மனை வாங்கி போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக இந்த டைம் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுங்க. அந்த வர ச விரைய செலவை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே கொஞ்சம் கடைசி காலகட்டத்தில் தான் நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களுக்கு எதுவும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி கா வாக்குறுதி கொடுக்கறதுனால நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்காக நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி முன்ஜாமீன் ஏதாவது போடுற மாதிரியோ அல்லது யாருக்காவது கடன் வாங்கி தர்ற மாதிரியோ இருந்துச்சுன்னா நீங்கள் போய் கண்டிப்பாக பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க, ரிலேட்டிவ் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி போய் முன்ஜாமீன் போட்டுறாதீங்க. இல்லைன்னா இதனால் நீங்கள் பெரிய பின் விளைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்க வீண் பழி சொல் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் இந்த சனி வக்ரக காலத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வீண் வம்பும் வாதங்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிதி சம்மந்தமான பிரச்சனை அந்த அளவுக்கு ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் இந்த மாதிரி வீண் பிரச்சனைகளையும் வீண் சின்ன சின்ன இந்த பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கண்டிப்பாக இந்த டைமில் வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் உட்காருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுவும் வெளிநாடுகள்லாம் சென்று வேலை செய்வதற்கான சில யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய திறமையை அங்கீகரிப்பாங்க. உங்களுடைய திறமையை அங்கீகாரம் கொடுக்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பதவியோ நல்ல ஒரு சம்பள உயர்வோ ஊதிய உயர்வோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரக காலத்தில் நல்ல ஒரு நிதி நிலைமையில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வந்தாலும் யாருக்கிட்டையாவது போய் சின்ன சின்ன பிரச்சனையிலையும் வீண் வாக்குவாதங்களையும் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. முடிந்த அளவுக்கு மற்றவங்களுடைய பிரச்சனையில நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளையும் நிறைய சிக்கல்களிலையும் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இந்த சனி வக்ரக காலத்தில் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அதே மாதிரி செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். வருகின்ற செலவை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த வக்ரக காலத்தில் வண்டி வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
முடிந்தால் ஒரு டைமு நீங்கள் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சனிக்கிழமை தோறும் அசைவ உணவை தவிர்த்துட்டு நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுவும் முடியாத பட்சத்தில் வீட்லேயாவது குளிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி அன்னத்தை எடுத்து அதில் கொஞ்சம் எள் கலந்து காகத்துக்கு அன்னம் இட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறையிறத நீங்களே பார்ப்பீங்க. அதே மாதிரி கெட்ட விஷயங்களுக்கு அதிகம் துணை போக வேண்டாம். அதே மாதிரி யாராவது உங்களை பிரச்சனையெல்லாம் மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.